Hi friends, good evening. இன்றைக்கி வந்து Day twenty. இன்றைக்கி வந்து நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸோ நேற்றுக்கு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்ச நாள் கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல இருந்த பெயின்ஸ் எல்லாம் கூட இப்போ வந்து இல்லை. இப்போ அந்த கால்லெல்லாம் இருந்த அந்த பனி வெடிப்பு கூட இப்போ வாஸ்லின்லாம் போட்டு ஓரளவுக்கு அந்த எப்சம் சால்ட்டில் கால் வைக்கிறதுனால அது கூட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி காலையில் கொஞ்சம் வேலைகள் இருந்தது, அதனால் வே அதை முடித்தாச்சு. ஸோ இப்போ பீஸ்ஃபுல்லாக நமக்கே நமக்கான இந்த ஒன் ஹவரை நல்லபடியாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் சொல்கிறேன். Thank you so much. அப்புறம் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டே டுவெண்ட்டியை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு, ரொம்ப சூப்பராக முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து இந்த இந்த நிதானமான ஃபேஸில் போகும்போது நம்மளோட ப்ரீத்திங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது ப்ரீத்திங் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேகமாக பண்ணும்போது அடுத்தடுத்த ரவுண்டு போகிறது வந்து பயங்கர டிஃபிகல்ட் ஆகிடும். இந்த ஸ்லோ ஃபேஸ் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆனால் நான் என்னென்னா கவுண்டர் பாட்டுக்கு கவுண்டர் போகுது. இப்போ கவுண்டர் வந்து டென் வரும்போதே நான் டுவெல்ல முடிச்சிடுறேன். ஏன்னா எனக்கு அந்த ஃபாஸ்ட்டே பழகி போனதுனால அந்த கவுண்டருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சு நிதானமாக கொஞ்சம் வர முடியல. அந்த அதை அதுக்கு ஏற்ற மாதிரி நான் இன்னும் கொஞ்சம் நிதானமாக வரணும். வந்திருக்கேன். முந்தானத்துக்கெல்லாம் ரொம்ப வேகமாக போச்சு. பட் இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. இங்கே லெவன் வரும்போது நான் டுவெல் முடிக்கிறேன். அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நான் வந்து அந்த சூரியனுடைய பெயர்களை சொல்லிகிட்டே வர்றதுனால மித்ராய நமக, ரவையே நமக, சூர்யாய நமக, பானவே நமக அப்படின்னு அந்த பெயர்களை வந்து சொல்லிகிட்டே வர்றதுனால எந்தெந்த ரவுண்டு எந்தெந்த ரவுண்டுன்னு எனக்கு வந்து கால்குலேட் தெரியுது. கடைசியில் சூர்யாய நமகல மித்ராய நமகல ஆரம்பித்து பாஸ்கராய நமகல முடிக்கும்போது நமக்கு டுவெல் ஒரு செட் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அதை நான் வந்து டுவெல் முடித்தேன் அப்படின்னா இங்கே வந்து லெவன் காட்டும். ஓகே அப்படின்னா அந்த ஒரு ரவுண்டுக்கு நான் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி தான் அதிக ரெஸ்ட் இதில் வந்து தேவைப்படுறதில்ல. இன்னொன்று வந்து ப்ரீத்திங் வந்து நல்லா இருந்தால் தான் நம்மளால் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸுக்கு வந்து போக முடியும். ஏன்னா இது வந்து ஒரு ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டு செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. இது நூற்றி எட்டு ரவுண்டு செய்யும்போது நமக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு ஆசனாஸ் இதில் வந்து வரும். ஒரு ரவுண்டுக்கு வந்து பன்னெண்டு ஆசனா அப்படின்னா நூற்றி எட்டு இன்ட்டு பன்னெண்டு போட்டு பாருங்களேன், அவ்வளோ வரும் ஆசனாஸு. அப்போ ஒரு கால் முன்னாடி ஒரு கால் பின்னாடி, அதே மாதிரி பிளாங்க்கு, அதே மாதிரி கையை வச்சு புசம் புஜங்காசனா, இப்படி ஒவ்வொன்றா நமக்கு வர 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 ப்ரீத்திங் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் நார்மலாக பேசுகிறதுக்கும் ஒரு ரெண்டு மூணு நாள் உள்ள முன்னாடி உள்ள வீடியோ எடுத்து பார்த்தா அதில் பேசுகிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக தெரியும். அப்படியே வேக வேகமாக அந்த மாதிரி இருந்தது. இந்த ஒரு நார்மல் தான் யோகாவில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்திரம் சுகம் ஆசனம் அப்படிம்பாங்க. ஸ்திரமாக இருக்கணும், சுகமாக செய்யணும், அதை அனுபவிக்கணும்பாங்க. ஆசனம் ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜு நாம் வந்து அனுபவிக்கணும்பாங்க. அப்படி மெதுவாக நாம் அனுபவித்து பண்ணும்போது தான் எந்த இடத்துல ஸ்ட்ரெச் வருது, எந்த இடத்துல இழுக்குது, அதெல்லாம் வந்து நமக்கு வந்து நல்லா தெரியும். அதே மாதிரி வாயில் மூச்சு விட்டால் சார் திட்டுவார், அது வேண்டாம் அப்படிம்பாரு. ஏன்னா நம்ம மூச்சு வா நம்ம விடுற அந்த மூச்சு மூக்கு வழியாக போகும்போது தான் இங்கே வந்து ஃபில்டர் இருக்குது. அந்த ஃபில்டர்லாம் ஃபில்ட்ரு பண்ணி நல்லா ஆக்சிஜன் மட்டும் உள்ளே போகும். வாய் வழியாக போகும்போது அது ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு சான்ஸ் இல்லாமல் பாரு. அதே மாதிரி வாய் வழியாக போகும்போது வேகமாகும், நிதானம் வராது. மூக்கு வழியாக நீங்கள் மூச்சை எடுத்துட்டு அப்படி பண்ணும்போது ஆக்சிஜன் அப்படியே ஃபுல்லாக இருக்கும், லங்ஸ் ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து oxygen inhale exhale inhale exhale பண்ணும்போது அது வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதுதான் வந்து இங்கே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆசனாஸ் பண்ணும்போது. அதனால் நாம் வந்து நிதானமாக பிரதானமாக மெதுவாக போவோம். அதனால் எனக்கு வந்து இந்த ஃபேஸ் இன்னும் கொஞ்சம் வந்து பழகணும். பழகிடுச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு வேலை இருந்ததுனால நைட் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா கம்ஃபர்டபுளாக சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக எங்கேயுமே லேக் ஆகாமல் கட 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 கடன்னு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இன்னொன்று, அதை நாம் எவ்வளோ விரும்புகிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. அப்படியே நான் ஃபுல் நூற்றி எட்டு அப்படின்னே கணக்கு வச்சுட்டு வர மாட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு செட் பன்னெண்டு முடிக்கிறோமா, அடுத்தது இருபத்தி நாலு முடிக்கிறோமா, அடுத்தது முப்பத்தாறு முடிக்கிறோமா, அப்படி. இப்போ அது கூட இல்லை, பன்னெண்டா ஓகே ரைட் ஒரு செட்டு முடிஞ்சுது, அடுத்தது பன்னெண்டா பாஸ்கராய நமக வருதா ஒரு செட்டு. அது மாதிரி சின்ன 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 கோலாக வைக்கும்போது இந்த நூற்றி எட்டுங்கிறது எப்போ ஆரம்பித்தோம் எப்படி முடித்தோன்னு தெரியல. கரெக்டாக நான் எயிட் தேர்ட்டிக்கு ஆரம்பித்தேன், நைன் தேர்ட்டிக்கு சூப்பராக முடிச்சிட்டேன். இப்போ வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்ததுனால ஈஸியாக பேச முடியுது. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து பாடிக்கு வந்து ஃபுல் சவாசனால ரெஸ்ட் வேணும். அதில் வந்து அகாரா உக்காரா மக்காரா இது மூணும் சொல்லிவிட்டு, அப்புறமா அகாரா உக்காரா மகாரா மூணுமே சேர்ந்து சொல்லிவிட்டு, அப்புறம் ஓம் ஒரு மூணு தடவை சொல்லிவிட்டு, அப்படி சொல்லும்போதே நமக்கு அப்படியே பாடி நல்லா ரிலாக்ஸ் ஆகிடும், சூப்பராக இருக்கும். அதனால் டே டுவெண்ட்டியை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஒன்லேருந்து டென் வரைக்கும் வந்து டென்னை முடித்தாச்சு. இப்போ லெவன்லேருந்து நைன்டீன் வரைக்கும் வந்து அந்த இதையும் முடித்தாச்சு. இப்போ இன்றைக்கி டுவெண்ட்டியில் கால் எடுத்து வச்சுருக்கோம். டுவெண்ட்டியும் நல்லபடியாக முடிச்சிட்டோம். நாளைக்கு இருபத்தி ஓராவது நாள் பார்ப்போமா, அங்கே ஓட்டிட்டு நம்ம பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தோ டே டுவெண்ட்டியை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி ஓட்டியாச்சு. நீ போய் அந்த இடத்துல உட்காந்துக்கூடா, உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ உட்காந்து. டடடா டடா டடடா டடா டடடா டடா டடடா டடடா டடா டடடா டடா டடடா டடா டடடா. சூப்பராக முடிச்சாச்சு. ஏ okay friends, see tomorrow.